ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா சூப்பரான சுவையான டிஃப்ரெண்ட்டான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாணலியில் ஊற்றி வச்ச எண்ணெய் சூடானதும் அதில் ரெண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு அனாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துடலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்க மூணு பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். வதங்குறதுக்குள்ளே நம்ம அரைக்க ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பட்டையை உடச்சி சேர்த்துருக்கேன். மூணு கிராம்பு, மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, இதில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போது வதங்கி இருக்கும் நம்மளுக்கு வெங்காயம். இப்போ இதில் அந்த கலவையை சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்குவோம். எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறம் இதில் சின்ன சைஸ் தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் கழுவி எடுத்து வச்சுருக்க முக்கால் கிலோ சிக்கனை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் நம்ம மசால் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூனு மஞ்சள் தூள், அரை ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு கரம் மசால். கரம் மசாலா இல்லாட்டி கறி மசாலா கூட சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துருவோம். இப்போ இதில் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை இதில் சேர்த்திடலாம். கறி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இருபது நிமிஷம் அப்படியே நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசமாகவும் இருக்குது. நம்ம எப்போவுமே வீட்டில் செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கிரேவி செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூனு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு இதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை தூவி இறக்கணும் அப்படின்னா சிக்கன் கிரேவி ரெடி. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். டேஸ்ட் பார்த்துடலாம். ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you friends.